ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருமல் முதல் இதய நோய் வரை குணமாக்கக்கூடிய சக்தி இந்த karpooravalli இலையில் இருக்குது. karpooravalli இலையில் கசாயம், பஜ்ஜின்னு நிறைய ரெசிபி செஞ்சுருப்பீங்க. நாம் இன்னைக்கு இந்த karpooravalli தலையை வச்சு Thuvayal செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த Thuvayal செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஏழுலேருந்து பத்து karpooravalli இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பருப்புமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் மல்லி, நல்ல மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு வரமிளகாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு karpooravalli தலையை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதி தக்காளியும் கால் கப் தேங்காய் துருவலும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். karpooravalli தழை நல்லா மசிஞ்சு வேகணும்னு இல்லைங்க, இந்த மாதிரி இருந்தாலே போதும். இந்த அளவு ஃப்ரை பண்ணால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணினதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடணும். ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணும்போது ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அம்மி இருந்ததுன்னா அம்மியிலேயே இந்த துவையலை அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். துவையலை ரொம்ப சாஃப்டாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, karpooravalli thuvayal ரெடி பண்ணிட்டோம். சூடான சாதத்தோட இந்த துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். சூடான சாதம்னு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, ஆப்பத்துக்கும் இந்த துவையலை தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த துவையலை நீங்களும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.